நான் மா சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? அவன் இப்ப இங்க வரணும். நான் மா சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? அவன் இப்ப இங்க வரணும். மா சுப்பிரமணியன் வேண்டாம், ஸ்டாலின் வரணும். எத்தனை பேர் நீங்க எல்லாம் யாருமே ஜிஹெச்சுக்கு போனது இல்லையா? யார் யார் என்னென்ன பண்றீங்கன்னு எல்லாம் எங்களுக்கும் தெரியும். எதையாவது வெளியில விட்டோம் ஒருத்தர் இருக்க முடியாதுங்க. யூனிஃபார்ம், எங்க யூனிஃபார்ம் போட விடாம டெரரிஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்றீங்க நீங்க. பேக்க தூக்கிட்டு போனா ஹாஸ்பிடல் உள்ள போக கூடாது என்ன இருக்கு? ஹாஸ்பிடல் வேலை பார்த்துட்டு கொத்தடிமையா இருந்தீங்க. அப்ப வெளியில போக சொன்னீங்களா? இப்ப வெளியே போக சொன்னீங்க? வாயை திறந்து எதையாவது கேட்டா உங்களுக்கு பொறுக்காது. வாயை திறந்து கேட்டா நீங்க இப்படிதான் அராஜகம் பண்ணுவீங்க.
நேற்றுக்கு நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரையும் மா சுப்பிரமணியன் அவர்களையும் ஒருமையில் பேசிய வீடியோ வந்து ஊடக வலைத்தளங்களில் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து யாரும் எனக்கு உதவுறதுக்கு முன் வர மாட்டாங்க. அவங்க இப்போதைக்கு இருக்கிற அரசு தான் எங்களுக்கு வந்து உதவணும். இதை வந்து மீடியால இருக்கிற ஒரு சிலரின் தூண்டுதல்னாலும் அங்க இருந்த கொஞ்சம் பேர் வந்து என்னை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் நான் அந்த மாதிரி பேசினேனே தவிர மற்றபடி அவங்கள இது பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு இதுலையும் பேசல. நான் பேசினது தப்பு தான். நான் பேசினதை நியாயப்படுத்த விரும்பல. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் அமைச்சர் அவர்களையும் நான் ஒருமையில் பேசுறது முழுக்க முழுக்க தவறு தான். இதை வந்து மன்னிச்சுங்க. நான் பொதுமக்களிடமும் முதலமைச்சர் அவர்களிடம் நான் வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து என்னோட வாழ்வாதார பிரச்சனைக்காக நான் கொடுத்த ஒரு வீடியோ தான். இது வாழ்வாதார பிரச்சனை. அதனால இதை யாரும் எதிர்க்கட்சிகள் யாரும் இதை அரசியலா பார்க்க வேண்டாம், அரசியலாக்க வேண்டாம். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க.